A M N தொலைக்காட்சி நிறுவனம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே தொடங்கப்பட்டு ஏறக்குறைய இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை செம்மையான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக எல்லோருடைய ஆதரவையும் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். பொதுமக்களுக்கு அதிக சேவை செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். குறை மக்களுடைய குறைபாடுகளை, மக்களுக்கு தேவையான நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு செல்கின்ற விதமாக செய்திகளாக தருகின்றார்கள், நிகழ்ச்சிகளாக தருகின்றார்கள். இது மக்களிடத்திலே நல்ல வரவேற்பினை பெற்றிருக்கின்றது சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் தனியாகவே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யூடியூப் சேனல் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தை அதிக தொடங்கியிருக்கின்றார்கள். அதன் மூலமாக வெளிநா வெளிப்பகுதியில வாழக்கூடிய புதுவையை சார்ந்த வெளிப்பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக வெளிநாடுகளிலே கூட இருக்கக்கூடியவர்களை எல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த வசதியை செய்து தந்திருக்கின்றார்கள். அன்றாடம் நடக்கக்கூடிய புதுவை நிகழ்வுகளை எல்லாம் நேரடியாக பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி இருக்கின்றது என்று சொல்லலாம். அதன் காரணமாக அவர்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். வரவேற்பு மட்டுமல்ல, நிறைய நண்பர்கள், நிறைய நேயர்கள் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஏறக்குறைய மூன்று கோடி நேயர்களை, விருப்பங்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இன்றைய தினம் வளர்ந்திருக்கின்றது என்று சொல்லலாம். ஆகவே இது இந்த வளர்ச்சியானது மேலும் அதிகமான வளர்ச்சிக்கு வர வேண்டும். மக்களுடைய நல்வாழ்வு திட்டங்களுக்கு, மக்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கு, மக்களுக்கு தேவைகளை வெளிப்படுத்துவதற்கு உண்டான ஒரு நிகழ்வாகத்தான் இதை பார்க்கின்றேன். அதே போல அரசாங்கம் கொண்டு வருகின்ற செயல்பாடுகள், அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், அதில் அதற்குண்டான விளக்கங்கள், அதன் மூலமாக மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு செய்தியையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய நிகழ்வுக்கு, இந்த நிறுவனத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மேலும் நல்ல முறையிலே வருங்காலத்தில் அமைய வேண்டும் என்று இவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி நன்றி.